Ta-ra! திருவாசகத்தை சிவபெருமான் தன் கைப்பட எழுதிய நன்மன் அதுல ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவாங்க சைவ நெறி கருபூரம் ஒரு பாட்டு அதுல சிவபெருமான் கரம் பருந்து எழுதிய தெய்வம் உள்ளாங்க அவர் என்ன வருந்து வர அந்த சொல் வந்து கரம் பரந்த என்பது தா தா பாட பண்ண ஆனா அதை வருந்த பரந்த அவனுடைய கரம் பரந்தன் எங்க இருந்து சிவராஜர் தொடங்கி அச்சோத்தர்கள் ஐம்பத்தோரு வயது அறுபத்தி ஐம்பத்தி ஆறு பாடல்கள் காலம் பறந்து அதை பறந்து அப்படி அண்ணன் இந்த விழா நம்முடைய சென்னை சிவனியார் திருக்கோட்டத்தின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்திலே தொடங்கப்பட்டது அதுபடி கணக்கு பண்ண எனக்கு சரியா எண்பதாவது ஆண்டு போட்டு எழுபது கருதி இடக்கடலை சுழித்தலை படுவேனை புத்து மாமணி மாணிக்க வைர 可以了。

பெருமயாவை செஞ்சதுனால அதான் காரணம் இந்த வீடான தான் காரணம் அப்படி அந்த வீடவை ஒரு பாரம் நடத்துவாங்க ஆணி மகத்தல வீட என்ன பண்ணா சின்னத எடுத்துட்டு நடுநடுவுல செப்பாக ஆணி திருவாதிரை அன்னைக்கே மாலமா கிருத்தியால रे भाई பிரே மனிதா இருக்க வேண்டி அதனால அது ஆயிர் கணங்கம் அதுக்கப்புறம் இது இந்த இது நடக்கும் மக தன்னை இது அப்புறம் மறுபடியும் போய் ஒரு நாள் எடுத்து உத்தரத்துல அந்த திருமணந்திரத்தை வச்சு அந்த விழாவை முடிப்போம் அப்படி அந்த முதல் நாள் தலை வழிபாடு மூன்றாம் நாள் மலை உச்சி வணங்குதலும் நான்காம் நாள் மணிபாதக ஆனிமக நிகழ்ச்சி அதற்காக ஏற்படுத்தியிருக்கிறார்கள் அந்த பழமையை நினைவு அதை மலர் நினைவாயித்து Uh -huh.